அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 152, பாடல் 150, முயற்சி என்கிற தலைப்பிலே இருக்கக்கூடியது. இதிலே யார் அறிவுள்ளவன் என்று சொல்லுகிற பாடல். அதுவும் ஒரு கடல் நாடு அரசனை பார்த்து சொல்வது போல இருக்கிற பாடல். முதலே பாடலை பார்க்கலாம். கற்றது ஒன்று இன்றி விடினும் கருமத்தை அற்றம் முடிப்பான் அறிவுடையான். உற்று இயம்பும் நீத்த நீர் சேர்ப்ப இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடு மகன். எப்போதும் ஆர்ப்பரிக்கக்கூடிய பிரளயகால வெள்ளம் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட நீர் அதிகமாக இருக்கக்கூடிய கடல் நாட்டு அரசனே, படிப்பறிவு இல்லை என்றாலும் கூட ஒருவன் தான் தொடங்கிய செயலை சோம்பலின்றி முடிப்பவன் எவனோ அவனே அறிவுடையவன் என்று கருதப்படுவான். செயலை முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் வயதிலே இளையவனாக இருந்தாலும் அவனே அறிவில் முதிர்ந்தவன் என்று போற்றப்படுவான் என்று சொல்லுகிற செய்யுள். இதிலே வயதை பற்றி முக்கியமில்லை, படிப்பை பற்றி முக்கியமில்லை. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதற்குரிய சூழ்நிலைக்கேற்ப அதை எப்படி செயல்படுத்தினால் வெற்றி பெற முடியும் என்கிற பகுத்தறிவோடு செயல்படக்கூடியவன் படிப்பறிவில்லாவிட்டாலும் கூட அறிவுடையவனாகவே கருதப்படுவான். அப்படி அவன் அறிவுடையவனாக கருதப்படுவதன் மூலம் அவன் வயதிலே மூத்தவனாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. வயதிலே இளையவனாக இருந்தாலும் கூட அந்த ஆற்றல் இருந்து தான் எடுக்கிற காரியத்தை முடிப்பதற்கான வழிவகைகளை செய்து கொண்டு படிப்பறிவு இல்லாவிட்டாலும் பகுத்தறிவோடு செய்யக்கூடியவன் வயதில் இளையவனாகவே இருந்தாலும் அவனே மூத்தவன் என்று கருதப்படுவான் என்று சொன்ன பாடல். நூல் அறிவு இல்லாவிட்டாலும் கூட ஒரு வேலையை செய்வதற்குரிய சூழ்ச்சிகளை அறிந்து எடுத்த செயலை முடிப்பவனே அறிவுடையவன் என்று விளக்குகிற பாடலை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாடல். கற்றது ஒன்று இன்றினும் கருமத்தை அற்றம் முடிப்பான் அறிவுடையான். உற்று இயம்பும் நீத்த நீர் சேர்ப்ப இளையோனே ஆயினும் மூத்தவனே ஆடு மகன். நன்றி, வணக்கம்.